எங்க ஒரு இலை கில்லாம் மேற்கிறவ இதுல கிள்ளிக்குங்க. வாழை வாழையா கேக்குற?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து சவுக்கு கண்ணில் மல்லாட்டைக்கு களை வெட்ட போகிறோம்.
களை வெட்டுறதுக்கு வந்து சனி மூலையில் போயிட்டு முகூர்த்தம் பண்ணி வச்சுட்டு வராங்க எங்கள் அக்கா. டீ வடை வந்துச்சு. டீ வடை வந்துன்னு குடிச்சிட்டு திருப்பியும் வந்து மெனை பிடிக்க ஆரம்பித்தாச்சு. டீ குடித்ததெல்லாம் வீடியோ எடுக்க முடியவில்லை. அதனால் அதுக்கப்புறம் இருக்கிற வீடியோ தான் எடுத்து வச்சுருக்கிறேன்.
டைம் வந்து இப்போ ஒன்றரை அடுத்து சாப்பிட போகிறோம். பாலிலாம் பயங்கரமாக எல்லாம் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. வாங்க என்ன சாப்பிட்லன்னு பார்க்கலாம். மோட்டார் கொட்டாய்க்கு வந்தாச்சு சாப்பிட. நான் கூட்டி அப்பா கடவுளே.
சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு திருப்பியும் போயிட்டு எண்ணெய் பிடிக்க ஆரம்பித்தாச்சு. சாப்பிட்றத வந்து வீடியோ எடுக்கலை. ஏன்னா ஏன்னா அவங்கவுங்க சாப்பிட்றத வீடியோ ஒரு மாதிரியாக இருக்காங்க, அதனால் எடுக்கலை. காலையில் டீ குடிக்கிறத வீடியோ எடுக்க முடியல. அதனால் ஈவினிங்காக வந்து நாலரை மணிக்கு வந்து டீயும் பன்னும் வந்துச்சு. ஏன்னா பொங்கல் டைமுங்கிறதால டீ கடையெல்லாம் இல்லை. அதனால் டீயும் பன்னும் வாங்கிட்டு வந்தாங்க. டீயும் பன்னும் குடிச்சிட்டு எல்லாம் உட்காந்துருக்குறோம் பேசிக்கிட்டு.
என்ன குழம்பு, என்ன சோறு, எத்தனை போச்சுங்க? ரசமா?
டீ குடிச்சு முடிச்சுட்டு திருப்பியும் களை வெட்ட ஆரம்பித்தாச்சு.
காலைல வந்து இட்லியும் கேசரியும் சாம்பாரும் சட்னியும்.
ம் ம்
ம் இட்லி, சேசரி, சாம்பார், சட்னி,
பவுனு குடிச்சிட்டு இது எல்லாத்தையும் பொறுக்கி அடுக்கி கிழக்கால கொண்ட போட்டு விடு.
தேங்காய் சட்னி எல்லாம் தானே?
மதியானம்
இந்த உங்க
மதியானம் சாம்பார், சோறு, ரசம், பொரியல், வடை பாயசமா? ம் கரெக்டு.
ம் என்ன வாடகையே வருது ஆறு
அதுக்குள்ளே டீ ஆறிடும்.
எப்படி அதங்க காட்டு
இன்னும் கொஞ்ச நாள் சென்றா தான்டா டீ குடித்தா நல்லாயிருக்கும். நாலு மணிக்கு வாங்கிட்டு வந்தீங்க.
பவுனு வா, அந்த வாலி எது ஒயரு கூட மாட்டிருக்கேன். கண்ணுட்டி சாணி எடுத்துட்டு போவோம் கண்ணில் தெளிக்க.
ஏந்து
மாட்டு பொங்கல்.
மாட்டு பொங்கல். கா காளி என்ன தெரியுமா சொல்கிறான்? மாடு மாதிரி உழைக்குது அம்மா, அதனால அம்மாக்கெல்லாம் மாட்டு பொங்கல், அப்பா மாட்டு பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கிறான் எனக்கு. ம்
ம்
அதனால் நாளைக்கு வீடியோ போட்டு விட்ருவோம். நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஹாப்பி மாட்டு பொங்கல் சொல்லு. சொல்லுடி, சிரிக்க சொல்லு மேடனா, சொல்லு சீக்கிரம். நைட்டு எடிட் பண்ணி போட்டு விட்ருவோம்.
காலையில இட்லி ஊத்துனியா?
நேத்தி பொங்கல், நேத்தியும் களை தான் வெட்டணும், இன்றைக்கும் களை தான் வெட்டுறோம் மாட்டு பொங்கல்.
இட்லி ஊற்றி இதெல்லாம் செஞ்சு வரியா?
நாளைக்கு கருநாளுக்கும் மா களை தான் வெட்டுவோம் மாட்டுக்கு இல்லை.
ம்.
சரி சரி.
எங்க அத்தை அங்கேயா போய் இங்க ஒரு மணி இருக்கு, இங்க வா.
அது ரெண்டு மணியாக வெட்டிட்டு வந்துட்டுது.
ரெண்டு மணியா
ரெண்டு மணியா.
ஏதோ ஒரு மணியை வச்சுட்டே போவோம். அதோட வரட்டும்.
நேற்று கூட போய் தான் பார்த்துட்டு வந்துருவானா.
யாரு? ம்
நிறைய இடம் போய் பார்த்துருக்கோம் காயலாவா.
ம்
இந்த ராஜு வீட்டில் தான் போகவே இல்லையா.
ம்
அதே மாதிரியே இப்போ சாவுக்கும் மெட்ராஸு நேற்றே போய் கிளம்புவோம். வீட்டுக்கு என்ன பஸ்ஸை வைக்க பஸ்ஸு கிடைக்காத தாம்பரத்தில் உட்காந்து போகலாம். இன்னும் பன்னெண்டரைக்கு போன் போட்டுக்கோ.
ம்
எங்களை எதிர்பார்க்கணும்னா நீங்கள் கோழி எடுத்து பிரேத்தை எடுத்து வந்து சாமியாரே பேசுகிறாரு.
ம்
ஊருக்கு ஊரு அதான் அந்த ப பணம் சாமியார் தான் வாங்குறாருன்னு பேசிக்கோங்க.
ம்
அந்த ஊரில் அந்த மாரி குடும்பம் அட்டை இங்கே ஒரு ம இது வருஷம் கூட கட்டலையா, இடமே இல்லைன்ட்டாரு சாமியார்.
ம்
மாதிரி வருமா உங்களுக்கு சாமிக்கு ஃபோனு போட்டு
ம் ம் அது என்ன நம்ம நம்ம தோசை
எங்களுக்கு இந்த வருஷம் வந்து பொங்கல் வந்து இப்படி தான் போச்சு. உங்களுக்கெல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள்.
சுத்தி போதுமா?
thanks for வாட்சிங்.